திடீர் தோசை. வீட்டில் தோசை மாவு இல்லைன்னா உடனடியாக இன்ஸ்டண்ட்டாக எப்படி தோசை தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பு ரவை, ஒரு கப்பு அவல் வீட்டில் இருந்தால் எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷத்தில் ஊறிடும். ஊறினோடனே எடுத்து மிக்சியில் அடித்து இது கூட தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு மிளகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு தோசை ஊற்றி நல்லா சட்னி வச்சு சாப்பிட்ற வேண்டிதான். இப்போ நான் ஊற வச்சுருக்கேன். அடுத்தாப்பில் என்ன செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம ஒரு கப்பு ரவை, ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கோம். இது ரெண்டையும் ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சாச்சு. நல்லா ஊறிட்டு இப்போ இந்த மிக்சி ஜாரில் போய் போட்டு அடித்து எடுத்துக்கிட்டு ஒரு கப்பு தயிர் இருந்தால் எடுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு பழைய புளிச்ச மாவு இருந்தாலும் எடுத்து வச்சுக்கலாம். இது உப்பு போட்டு மாவு மாதிரி நல்லா இப்படி அரைச்சி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட வேண்டிதான். ஒரு கப்பு புளிச்ச தயிர் இருந்தால் அதில் ஊற்றிருங்க. ஊற்றி நல்லா ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா 1/4 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். 1/4 மணி நேரம் இருந்தால் கூட போதும். ஆனால் நம்ம புளிப்புக்காண்டி புளிச்ச தயிர் இல்லைன்னா உங்களுக்கு பழைய மாவு கொஞ்சம் போல் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு தோசை மாவு காணாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த அவல் தோசை போடுறேன். எனக்கு கொஞ்சம் போல் புளிச்ச மாவு இருக்குது, அதனால் அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இல்லாதவங்க தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது அப்படி கொஞ்ச நேரத்துக்கு இருக்கட்டும். இது தோசை பதத்துக்கு, தோசை மாவு பதத்துக்கு கொஞ்சம் அப்படி கரைச்சிக்கோங்க. மூடி வச்சிடலாம். ஒரு 1/4 மணி நேரம் ஊறட்டும்.